Hello guys, Saree கட்டிட்டு எங்க கிளம்பி போயிட்டு இருக்கேன்னு பாத்தீங்கன்னா யூனிவர்சிட்டியில வந்து பொங்கல் ஃபங்க்ஷன் தான் செலிப்ரேட் பண்ண போறோம். ஆக்சுவலி வீக்கெண்ட் தான் செலிப்ரேட் பண்ண முடியுமா? ஸோ வந்து இன்னைக்கு தான் பண்ண போறோம். வெளியே டெம்பரேச்சர் வந்து மைனஸ் ஃபிஃப்டீனு. பாலாஜானா வீட்டில் சக்கரை பொங்கல் செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம போயிட்டு இப்போ டேஸ்ட் பண்ண போறோம்.
பசிக்குது சாப்பிட போறேன்னு சொல்லு, டேஸ்ட் பண்ண போறோம்னு சொல்லாத.
ஆமா, லைட்டா பசிக்குது. ஓகே, நேற்று நைட்டு தான் வந்து சாரீலாம் ப்ரீப்ளீட் பண்ணிட்டு இருந்தோம். நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. நைட்டே வந்து ஸ்னோ வர ஆரம்பிச்சிருச்சு. எங்களுக்கு பயமாயிடுச்சு. சாரியை கட்டிட்டு எங்கேயாவது வலிக்கி விழுந்தா அவ்வளோதான். போலாம்.
பொங்கல்னா நாங்கள் அங்கே போய் பொங்கல் வைக்க மாட்டோம் ஹாலில். அதனால் வீட்டிலேயே வச்சு எடுத்துகிட்டு போயிடுவோம்.
ஆமா, போறதுக்குள்ள வந்து பொங்கலே ரெடி ஆயிடுச்சு. அதனால இப்போ டைரக்டா நாங்க அந்த ஹாலுக்கு தான் போறோம். பின்னாடியே வந்து பொங்கல் கார்ல எடுத்துட்டு வருவோம். ஓ, நீங்க இன்னும் வைக்கலையா? ஓகே, நாங்க ரெண்டு பேரும் வந்து ஒரே சாரி. இறங்கிட்டு ஃபுல் அவுட்ஃபிட் காட்டுறேன். காய்ஸ், இங்க தான் வீடியோ நடக்குது. Hello
content கிடைக்கலன்னா கிளம்பிட வேண்டியது போனை தூக்கிட்டு.
hello hello hello.
ஹலோ.
இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஆ, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
ஆ, நீ அண்ணன் எங்க அவர்
இது வந்து ஏதோ ஒரு ஸ்வீட்டு.
அதான் அதான்.
இது என்னது, குலோப் ஜாமுனா? ஓ, ரசகுல்லா. இது வந்து சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல், வடை. இந்த பாக்ஸ்ல என்ன இருக்குன்னு தெரியல. ம், இதுக்குள்ள வந்து கேசரி இருக்கு. So good. இது வந்து பிசிபேலாபாத். அடுத்து வந்து நம்ம குரூப் போட்டோ தான் எடுக்க போறோம். குரூப் போட்டோ எடுத்துட்டு அப்புறமா டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் தான்.
அலப்பற சடின் பிரான்.
ஒரு நேயர்
வேணாம் வேணாம். இப்போ வந்து எல்லாரும் இல்ல இப்போ எல்லாரும் வந்து வைண்ட் அப் பண்ணிட்டு எல்லாரும் வந்து வைண்ட் அப் பண்ணிட்டு வீட்டுக்கு போக போறோம்.
இவங்களோட கைடன்ஸ்ல தான் நான் இங்க வந்து பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கேன். இத போடு பாப்பா தெரியுமே.
அப்புறம் எப்படி அவருக்கு வந்து மூணு போடுவாரு?
என்னையும் காட்டு.
எடுத்துட்டான்டா அவன்.
நான் நான் நானும் Hello,
கேரட்லாம் எடுத்து வந்து மூக்கு வச்சிருக்கான்.
A few hours later.
Getup change. வழக்கம் போல் நார்மல் கெட்டப்க்கு சேஞ்ச்.
ஒரு நாள் பொம்பளை வேஷம் போடவே இவ்வளவு கஷ்டமா இருக்கு.
ஃபேஸ் எல்லாம் பயங்கரமாக ட்ரை ஆயிடுச்சு. இருக்கிற எண்ணெயெல்லாம் மூஞ்சி ஃபுல்லாக அப்பிட்டு வந்தாச்சு. ஐயோ, வீட்டுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்காக வந்தோம். வந்துட்டு இப்போ ஒரு அண்ணா வீட்டுக்கு போகிறோம் காஃபி குடிக்க. பயங்கரமாக குளிருது. அதே மாதிரி வந்து பொங்கல் ஃபங்க்ஷன் சிறப்பாக முடிஞ்சிருச்சு. செம ஜாலியாக இருந்துச்சு. பயங்கரமாக ஆட்டம் போட்டாச்சு. இன்னமுமே அந்த வந்து இன்னுமே அந்த வைப் வந்து இன்னும் போகலை. ஸோ திரும்பவும் ஏதாவது போய் சும்மா விளாட்லாம் பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அண்ணா வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். வா, யாரோ ஸ்னோவில் வந்து ரோஸ் செஞ்சு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. யூனிவர்சிட்டியில் ஸ்னோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் கரையவே இல்லை. ஏதோ இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து கரையிற ஸ்டேஜில் இருக்குது. இது மேலே இப்போ நடந்தால் தான் வழுக்கும். ஸ்னோ வரப்பெல்லாம் ஜாலியாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி கரையிறப்ப அத்தனை வாட்டி வழுக்கி விழுவோம். அதுதான் பிரச்சனை. ஆ, கை சில்லா இருக்கு. இங்கே வந்து டக்கு செஞ்சுருக்காங்க. ஐயோ, கல் மாதிரி ஆயிடுச்சு.
அவன் எடுத்துட்டு வா. ஏ போடுறா, கண்ணாடி போட்டு கண்ணாடி உடஞ்சு போயிரு, வா.
இல்லை இல்லை போடல போடல, கல் மாதிரி ஆயிடுச்சு இந்த டக்கு. வாவ், இது வந்து தனியாக மோல்டு விற்பாங்க. அந்த மோல்டு வச்சு பண்ணியிருக்காங்க. அழகா இருக்கு. ஆ, கை சில்லா இருக்கு. இங்கே வச்சுட்டு வந்துடலாம். ஓகே.